நாம் அன்றாட வாழ்வில் பயன்படுத்தும் ATM அட்டை ஓர் அழகான காதலில் பிறந்தது என்று சொன்னால் நம்புவீர்களா? ஆம், ATM அட்டை உருவான ஓர் அழகான கதையை இந்த காணொளியில் காணப்போகின்றோம். எமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு காணொளியை தொடருங்கள். ஆம் நண்பர்களே, ஸ்கொட்லாந்தைச் சேர்ந்த ஜான் ஷெப்பர்ட் பெரோன் என்பவர் தன் மனைவிக்கு பிறந்தநாள் பரிசளிக்க விரும்பி அதற்காக வங்கியிலிருந்து பணம் எடுக்க வரிசையில் நின்றார். நீண்ட வரிசையில் பொறுமையுடன் காத்திருந்த அவர் கேஷ் கவுண்டரை நெருங்கிய போது டைம் முடிவடைந்து விட்டது என்று கூறி கேஷியர் கவுண்டரை அடைத்துவிட்டு சென்று விட்டார்கள். பெரும் ஏமாற்றம் அடைந்த ஜான் வெறுங்கையோடு சென்று மனைவியை பார்க்க விரும்பவில்லை. கையிலிருந்த கொஞ்சம் சில்லறையை வைத்து சாக்லேட்களை வாங்கி கொடுத்து மனைவியை மகிழ்விக்கலாம் என நினைத்து சாக்லேட் வெண்டிங் இயந்திரத்தை தேடிச் சென்றார். கையில் இருந்த காசுக்கு கிடைத்த சாக்லேட்டை வாங்கி மனைவிக்கு கொடுத்தாலும் பணம் இருந்தும் நம்மால் விரும்பிய பரிசை மனைவிக்கு அளிக்க முடியவில்லையே என்ற ஏக்கம் அவருக்கு இருந்தது. அப்போது அவர் கண்முன்னால் பூட்டிய வங்கி கவுண்டரும் இயந்திரத்தில் காசு போட்டவுடன் கொட்டிய சாக்லேட்களும் அவர் மனதில் மீண்டும் மீண்டும் வந்து போயின. பணம் போட்டால் சாக்லேட் கிடைக்கும் இயந்திரம் போல எந்த நேரத்திலும் பணத்தை எடுக்க ஒரு மெஷின் இருந்தால் எப்படி இருக்கும் என்று அவர் சிந்தனையில் உருவானது. அதனைத் தொடர்ந்து நீண்ட நாள் ஆராய்ச்சியின் பின்னர் அவர் உருவாக்கிய முதல் ATM இயந்திரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஓராம் ஆண்டு வடக்கு லண்டனில் உள்ள பார்க்லேஸ் வங்கியில் வைக்கப்பட்டது. விரும்பிய நேரத்தில் பணத்தை எடுக்கவும் மெஷினா என அனைவரும் ஆச்சரியப்பட்டனர். அதிலும் ஒரு சிக்கல் ஏற்பட்டது. ஜானின் மனைவியால் ATM அட்டைக்கான ஆறு இலக்க இரகசிய பின் நம்பரை ஞாபகம் வைத்துக் கொள்ள முடியவில்லை. உடனே செயலில் இறங்கிய ஜான் அதை நான்கு இலக்கமாக குறைத்தார். இன்றைய ATM இயந்திரங்கள் காலத்திற்கேற்ப நவீன மாற்றங்களை கண்டுவிட்டாலும் இதற்கெல்லாம் அடிப்படையாக இருந்தது ஜானின் காதலில் மலர்ந்த அந்த முதல் ATM தான். இன்று உலகளவில் இருபது லட்சத்துக்கும் மேற்பட்ட ATM மெஷின்கள் உள்ளன. ATM machine உருவாக காரணமாக இருந்த ஜான் ஷெப்பர்ட் பெரோன் தன் எண்பத்தி நான்காவது வயதில் கடந்த இரண்டாயிரத்து பத்து மே பத்தொன்பதாம் தேதியன்று காலமானார்.